வணக்கம். இன்னைக்கு சட்டமன்ற வணக்கம். இன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து முறுக்கிக்கிட்டு போயிட்டார். வழக்கம் போல் அவர் தமிழ் தாய் வாழ்த்து உடனே பாடின உடனே தேசிய கீதமும் போடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் இருந்தார். இது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெருசாக பண்ணுவார். சட்டமன்றத்துக்கு அவர் வரப்போகிறதில்ல, ஏதாவது வெளிநடப்பு பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதே போல் தான் அவர் பேட்ச் எல்லாம் மாட்டிக்கிட்டு யார் அந்த சார் அப்படின்னு பேட்ச் மாட்டிட்டு கருப்பு சட்டை போட்டு வராங்கன்னு பார்த்தா வெள்ளை சட்டையை போட்டு வந்து சரின்னு உள்ளே போனாங்க. இவங்க எப்படியா இருந்தாலும் தகராறு பண்ண தான் போகிறாங்கன்னு சபாநாயகர் அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். சரி, அதே போல் ஆளுநர் பேசும்போது இவங்க எந்திரிச்சு யார் அந்த சார், எங்களுக்கு தெரிஞ்சாகணும், போகணும் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னமும் விசாரணை வளையத்துக்குள்ளே தான் இருக்கிறாரு. ஞானசேகரன் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க, குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க, கையை காலை உடச்சி விட்டாங்க. மேலும் விசாரணை நடக்குது. அந்த மாணவிட்டையும் விசாரணை பண்ணுறாங்க. அந்த மாணவி திரும்பவும் அவர் ஒரு சார்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து எல்லாருமே அப்படி தான். வழக்கமாக வந்து ஒரு சாதாரண ஒரு போலீஸ்கிட்ட வந்து ஒருத்தர் மாட்டுறான், லைசன்ஸ் இல்லை இது இல்லை என்னென்னா எனக்கு அமைச்சர் தெரியும், நிர்வாகியை தெரியும் அப்படின்னு ஒரு போனை போடுவானுங்க. இல்லை ஃபோன் போடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவானுங்க. ஃபோனை போட்டு இருந்தாங்க பிடிங்க அமைச்சர்கிட்ட பேசுங்கன்பாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா பண்ணுவாங்க. அதே போல் அவர் யார்கிட்டையாவது பேசியிருக்கலாம். யார் அந்த சாருங்கிறத காவல்துறை விசாரிக்குது. உண்மையிலேயே அதிமுக பாதிக்கப்பட்ட மாணவிக்காக போராடுறது நியாயமான விஷயமாக இருந்தால் சட்டமன்றத்தில் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கணும். யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு விளக்கம் வேணும். திமுக இது வரைக்குமே என்ன செஞ்சிருக்குது, என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, யார் மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கலாம். ஆனால் உண்மையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படியெல்லாம் விளக்கம் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. இவர் நேற்று டிடிவி தினகரன் சொன்னார்ல, அதே போல் திமுகவோட ஒரு மறைமுகமான கூட்டணி வச்சிருக்கிறார். யார் அந்த சார்னு கேட்டால் நமக்கு வந்து அங்கே வந்து கண்டிப்பாக விளக்கம் சொல்லணும். ரெண்டாவது வந்து எதிர்கட்சியாக இருக்கிறோம், இதை வந்து மக்களும் பார்ப்பாங்க. நம்ம யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கேட்காம விட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக மக்கள் நம்ம மேலே காரி துப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் கேட்குற மாதிரி கேட்போம். திமுக அரசுக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம் நாங்கள் பண்ணுறது எல்லாமே ஒரு கண் துடைப்பு தான், மக்களை நம்ப வைக்கிறதுக்கு தான். நாங்களும் சட்டமன்றத்தில் இந்த கேள்வியை எழுப்புற மாதிரி எழுப்புவோம். நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, ரொம்ப முழக்கம் போட்டாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, தகராறு பண்ணுறதுக்காக வந்தாங்கன்னு சொல்லி எங்களை தூக்கி வெளியே போட்டுருங்க. நாங்களும் குண்டு கட்டாக வெளியே வந்து உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் கத்திட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியோட செய்கை இருக்குது. உண்மையிலே மாணவி பாதிக்கப்பட்டால் அந்த மாணவிக்காக இவர் ஏதாவது பண்ணியிருக்கணுங்களா? யார் அந்த சார்னு சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பலாம். இன்னும் சட்டமன்றத்தில் வரலாம், வந்து உட்காந்து உண்மையிலே கேள்வி எழுப்பணும். எழுப்பி திமுக என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லணும். இதுக்கு உடனே இவர் வந்து சொல்கிறார், யார், செல்லூர் ராஜு அவர் மதுரையில் இது மாதிரி எங்கள் எடப்பாடி பழனிசாமி எப்படி பொள்ளாச்சி வழக்கெல்லாம் வந்து சிபிஐக்கு மாற்றி விட்டார் எப்படி அப்படின்னா, பொள்ளாச்சி வழக்குக்கும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வழக்குக்கும் சம்மந்தம் இருக்குதா? ரெண்டுமே ஒரே வழக்கா? அங்கே கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை வந்து அதிமுகவில் முக்கியமான ஒரு பதவியில் இருந்த ஒரு நபரோட மகன் வந்து அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறான். கும்பல் கும்பலாக வந்து ஆட்களை கூட்டிகிட்டு போய் பொண்ணுங்களை கடத்திட்டு போய் பண்ணை வீட்டில் வச்சு பயங்கரமான பாலியல் வன்கொடுமையெல்லாம் பண்ணியிருக்கிறான். அந்த மாதிரி சம்பவத்துக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன இருக்குது? இவ்வளோ பிரச்சனை பண்ணுங்க, அது சிபிஐயில் கொடுத்தீங்க, சிபிஐ விசாரித்து என்ன பண்ணியிருக்குது? எல்லாமே இருக்குது. இது இந்த வழக்கையும் நீங்கள் சிபிஐக்கு ஏன் மாற்ற சொல்கிறீங்க? காவல்துறை ஒழுங்காக தானே விசாரிச்சுட்டு இருக்காங்க. 3 IPS பெண் அதிகாரிகளை நியமனம் பண்ணி அவங்க விசாரிக்கிறாங்க. மகளிர் ஆணையம் தேசிய மகளிர் ஆணையம் வேறு விசாரிச்சுட்டு இருக்கு. எல்லாருமே முறைப்படி தானே போயிட்டே இருக்குது. இதுக்கு ஏன் வந்து இந்த விஷயத்தை பெருசுப்படுத்திக்கிட்டு இந்த விஷயத்தினால நீங்கள் அரசியல் ஆதாயம், நீதிபதி வேல்முருகன் கேட்ட மாதிரி இதை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறீங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாதிக்கப்பட்ட மாணவிக்காக நீங்கள் போராடுற மாதிரியே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதற்கு ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. சரி, இந்த சைடு இவர் இந்த மாதிரி யார் அந்த சார்னு கேட்கும்போது மருதுஅழகுராஜ் வந்து அவருடைய தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். யார் அந்த கொடநாடு சார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கார். அதுக்கான விளக்கமும் அவர் சொல்லியிருக்கார். கொடநாடுல வந்து இந்த கொலை சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். 24 ஹவர்ஸும் வந்து கரண்ட் சப்ளை அங்கே உள்ள இடத்துல யார் அந்த சுவிட்சை ஆஃப் பண்ண சொன்னது, யார் அந்த கொலையாளி, யார் அந்த கொடநாடு சார் அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே அவர் எழுப்பிக்கிட்டே இருக்கார். கொடநாடு சம்பவங்கள் எல்லாமே வரிசையாக பட்டியல் போட்டு அவர் சொல்லியிருக்கிறார். யார் அந்த கொடநாடு சார் அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு. இப்போ வந்து பதிலுக்கு இவங்களும் சொல்லணும்ல, திமுக கேள்வியை கேட்க வேண்டிய கேள்வியை மருதுஅழகுராஜ் வந்து கேட்டிருக்கிறார். இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகளாம் அதான் சொல்லுது, நாங்கள் தான் யார் அந்த சாருங்கிற விஷயத்தை எடுத்து பாதிக்கப்பட்ட மாணவிக்காக போராடி இருக்கோம். உண்மையிலே நீங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மாணவிக்காக போராடின மாதிரியே தெரியல, அந்த மாணவியை மேலும் மேலும் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. இதை தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சொல்லுது. இதை தான் வந்து சகோதரர் அண்ணாமலை வந்து சவுக்கை எடுத்து அவர் தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு நியாயம் வேணும்னு கேட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு சொன்ன விஷயம், சகோதரர் அண்ணாமலை, இவ்வளோ நாள் அண்ணாமலையை காரி காரி துப்பிட்டு இருந்தாங்க, இப்போ தான் வந்து சகோதரர் அண்ணாமலைன்னு தெரியுது. தெரியுதா? கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி உள் வாங்கிருச்சுப்பா அப்படிங்கிறது தெரியுதா? அதான் சொல்கிறார். அதே போல் வந்து கம்யூனிஸ்டில் வந்து கே பாலகிருஷ்ணன் சொன்னது இது மாதிரி வந்து ஏன் அடக்குமுறை, ஆர்ப்பாட்டம், போராட்டம் இதெல்லாம் பண்ணுறோம்ல, பண்ணுறவங்கள அனுமதிக்க வேண்டியது தானே, காவல்துறை ஏன் வந்து சர்வாதிகாரி போக்கை கடைப்பிடிக்குது அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறீங்க? அண்ணா யூனிவர்சிட்டி வாசலில் போய் நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு கரைமுறைன்னு கத்திக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுனால ஏதாவது பிரயோஜனம் நடக்க போதா? காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்களே, ஏதாவது பிரயோஜனப்படுற மாதிரி மக்கள் கவனத்தை ஈர்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, மக்களும் எங்களை வந்து கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. பேசுபட பொருளாகவே இல்லை. பாதிக்கப்பட்ட மாணவிக்காக போராடுற மாதிரியே தெரியல. கள்ளசாரை சாவு அப்போ கூட நீங்கள் என்ன ஒரு நாளைக்கு தான் பண்ணீங்க, பெருசாக நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் போய் அங்கே போய் பண்ணாங்களா கள்ளக்குறிச்சியில்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெருசாக ஒன்றுமே பண்ணலை. கூட்டணி கட்சிகள் எல்லாமே பெருசாக எதுவுமே பண்ணல. அதுக்கு தான் அமைச்சர் சேகர்பாபு சொன்னார், வேண்டியது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கங்க, அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் இப்படி வந்து கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு திமுக மேலே கல்லெறிறீங்க அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் சேகர்பாபு பேசியிருந்தார். இதுக்கு வந்து செல்லூர் ராஜு என்ன சொல்கிறாரு, அப்படியெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியெலாம் அவ்வளோ நேர்மையான கட்சி, அந்த கட்சியில் பாலகிருஷ்ணன்லாம் வந்து நேர்மையானவர், யார்கிட்டையுமே பணம்லாம் வாங்க மாட்டார், இவ இப்போ இப்படி பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்? அது கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்துட்டு இப்படி பேசலாமா? மக்கள் என்ன நினைப்பாங்க? திமுக கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து ஏதோ பணத்தை கொடுக்குறாங்களோ, பெட்டியை கொடுக்குறாங்களோ அப்படின்னு. இது தேர்தல் சமயத்தில் இவங்க பெட்டியை வாங்கினாங்க அப்படின்னு தெரியுது, எல்லாத்துக்குமே தெரியுது. தேர்தலில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் புரியுமே. அவங்களே ஒத்துக்கிட்டாங்களே, எங்களுக்கு தேர்தல் நிதி கொடுத்தாங்க திமுக அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்க எப்படி கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து இது பண்ண முடியும்? அமைச்சர் சேகர் பாபு சொன்னது அதில் ஒரு நியாயம்தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு வாங்கிக்கோங்க. இதை வந்து ஒரு இஷ்யூவாக எடுத்துகிட்டு நாங்கள் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு போராட வேணாம்னு சொல்லலை, போராடுங்க, நியாயம் கேளுங்க. காவல்துறை சரியான பாதையில் விசாரிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் திரும்பவும் ஏன் திசை திருப்புறீங்க? யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறது, எடப்பாடி பழனிசாமி கேட்குறது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. அவங்க மேலேயே இது திசை திருப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரும் சொன்னார். செல்லூர் ராஜுமே வந்து சிபிஐ விசாரணைக்கு விடுங்க, ஏன் காவல்துறை விசாரணைக்கு விடுறீங்க, எங்களுக்கு காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. பொள்ளாச்சி வழக்கோட கொண்டு போய் இதை கம்பேர் பண்ணுறாருல, அப்பயே அவருடைய அறியாமை என்ன அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. இதுக்கும் அதுக்கும் என்ன இருக்குது? இப்போ ஞானசேகரன் பிடிபட்டான், குற்றவாளி அவன் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. விசாரணையும் அவன்கிட்ட இருக்குது, மாணவியும் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் நிகழ்ச்சியிலெல்லாம் கலந்துக்கிறானே எப்படி? திமுகவில் இருக்கலாம்ல, ஏடிஎம்கே பிள்ளையும் வந்து அந்த ஞானசேகரன் குற்றவாளியாக இருந்திருக்கிறாப்புல, அவர் மேலே எஃப்ஐஆர் போடலை, அப்போ ஒரு அதிமுக அமைச்சரோட தான் தொடர்பில் இருந்தாப்புல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிமுக பிள்ளை 2014 அவர் மேலே பல வழக்குகள் இருந்திருக்குப்பா. இதெல்லாம் எப்படி செல்லூர் ராஜுக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இவர் வந்து சாயந்தரத்தில் பிரியாணி கடை போடுறாரு, காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். இன்றைக்கி வருவாய்த்துறை கூட அவர் கட்டியிருக்க 3 மாடி வீடு கட்ட புறம்போக்கு நிலத்தில் கட்டியிருக்கிறாரா இல்லை உண்மையாக பட்டா கிட்டா எல்லாமே இருக்குதா அப்படின்னு சொல்லி அளந்துருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க. எதாக இருந்தாலும் இடித்து தள்ள தயாராகிட்டாங்க. திமுக அரசு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்குது. கட்சிக்காரனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, தப்புன்னு ஒன்று வந்துட்டால் அது தப்பு தான். இதுக்காக திமுக நான் முட்டு கொடுக்குறேன் அப்படின்லாம் யோசிக்க வேணாம். இது வந்து இவங்க பேசுகிற விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மாணவியை மேலும் மன உளைச்சலுக்கு ஆக்குது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இவங்க வந்து என்ன செய்யணும், சட்டமன்றத்தில் கேள்வியை கேட்கணும். கேள்வி கேட்டால் தான் இதுக்கான விடை கிடைக்குமே தவிர, நான் சட்டமன்றத்தில் யார் அந்த சார்னு நாங்கள் கேட்டோம், அதோட எங்கள் வேலை முடிஞ்சுச்சு, நாங்கள் வெளியே வந்துட்டோம் அப்படிங்கிறது மறைமுகமாக திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அதை தான் செய்கிறாரு. அவர் மேலே இருக்க வழக்குகள் தூசி தட்டிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. சரியான நேரத்தில் மருதுஅழகுராஜ் யார் அந்த கொடநாடு சார் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் ட்வீட்டில் வந்து போட்டிருக்கிற சமூக வலைதளங்களை போட்டுட்ருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.